கடனை வசூலிப்பதுல மக்களை ரொம்ப துன்புறுத்தி கடுமை காட்டினா அஞ்சு வருஷம் வரை சிறை தண்டனை வழங்கப்படும்னு சிறப்பு மசோதாவை நிறைவேற்றிருக்கிறாங்க தமிழக அரசு. கடன் கொடுக்கிற நிதி நிறுவனங்கள் வாடிக்கையாளர்கள் கிட்ட இருந்து கடனை திரும்ப பெற தவறான வழியை பயன்படுத்துறதுனால பயனாளிகள் நிறைய பேரு தற்கொலை செஞ்சுக்கிறாங்கன்னு இந்த ஒரு மசோதாவை நிறைவேற்றினாங்க தமிழக அரசு. இந்த நிலையில ஒரு மாசம் லோன் கட்டல லாட்ஜுக்கு வரையான்னு தனியார் நிதி நிறுவனங்கள் அத்துமீறி இருக்கிறது தான் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. அதே சமயம் ரொம்ப கோபமும் வருது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருத்தவங்க தனியார் நிதி நிறுவனத்துக்கிட்ட இருந்து மகளிர் சுய உதவி குழு மூலமா கடன் வாங்கியிருக்கிறாங்க. இந்த நிலையில அவங்களுக்கு விபத்து ஏற்பட்டிருக்கு. காயம் கொஞ்சம் அதிகமா இருந்ததுனால அவங்க வேலைக்கு எங்கேயும் போக முடியல. இதனால கடனுக்குரிய தவணை தொகையை சரியா செலுத்த முடியாம இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில அந்த பொண்ணை தொடர்பு கொண்ட நிதி நிறுவன ஊழியர்கள் அந்த பொண்ணு கிட்ட லாட்ஜுக்கு வரையான்னு சொல்லி இன்னும் பல ஆபாச வார்த்தைகளை பேசினது மட்டும் இல்லாம பாலியல் ரீதியாவும் தொல்லை கொடுத்திருக்கிறாங்க.
மேடம், நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் வாடிப்பட்டியில் இருக்கேன் சார்.
வாடிப்பட்டிங்களா? எங்கள் லாட்ஜுக்கு வரீங்களா?
எங்கே சார்?
கேசவன் லாட்ஜ் இருக்கேன் சார்.
ஏன் நீங்கள் யார் பேசுகிறது?
மேடம், நான் மேனேஜர் பேசுகிறேன்.
எந்த மேனேஜர் பேசுகிறீங்க சார்?
நம்பர் இதுலேருந்து இருந்துச்சு, லிஸ்ட்டில் இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு கால் பண்ணேன், அவ்வளோ சரிங்களா?
கால் பண்ணி ஏதோ லாட்ஜ் மேனேஜர்னு சொன்னீங்களே சார்.
மேடம், அதே சொல்கிறேன்ல மேடம், ராங் நம்பர்னு சொல்லிட்டேன், சரிங்களா?
இல்லை, நீங்கள் அங்கே வர சொன்னதை.
இது தொடர்பா பாதிக்கப்பட்ட அந்த பெண் சமயநல்லூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்துமே காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எதுவுமே எடுக்காம பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை அலைக்கழிப்பதாகவும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. தனியார் நிதி நிறுவனம் அவங்க கொடுத்த கடனை வசூல் பண்றதுக்காக பெண்கள் கிட்ட இந்த மாதிரியான தவறான நடவடிக்கைகள், பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள்ல ஈடுபட்டுட்டே வராங்க. இப்படியெல்லாம் தவறுகள் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் தமிழக அரசு மசோதாவை நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆனா இந்த காவல்துறை இதையெல்லாம் கண்டுக்கிறாம அலட்சியமா தான் இருக்கிறாங்க. காவல்துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற தமிழக அரசு தான் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது மாதிரியான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎன்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.